ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேரீ எல்லாம் எக்ஸ்போ போடுறாங்க எக்ஸ்போ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் போயிட்டு வாங்குறீங்க. நிஜமாவே அந்த எக்ஸ்போவில் இருக்க சேரீ எல்லாம் ஒன்ஸு நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்டரில் போட்டால் அவ்வளோதான், கலர் ஷேட் ஆகிடும், அது வேஸ்ட்டு தான், அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு அவங்களுக்கு ஏன் நம்ம போய் அந்த சேரீயை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அந்த காசுக்கு ஒர்த்தாக இருக்க சேரீ நிறையா பெரிய கடைகளில் போயிட்டு நம்மளை Chennai silks, Pothys, Malar silks, S P B silks, so அந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்குது. அதில் போய் வாங் வாங்கினோம் அப்படின்னா டைரெக்டாக நம்மளுக்கு பிடிச்சதாவும் வாங்குவோம். நம்ம பில்லு இருக்கும்ல, அந்த பில்லை கொண்டு போயிட்டு இங்கே வாங்கின சாரீ இப்படி ஷேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அவங்கக்கிட்ட கொஷின் பண்ண முடியும், கேட்க முடியும். இவங்க வந்து பேக் பண்ணி அனுப்பி விட்டுடுறாங்க. கொஷின் பண்ணாலும் திருப்பி ரிப்ளை பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க. மோஸ்ட்லி இப்போ நிறையா பேர் லேடிஸ் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வாங்குறத. நம்ம அந்த புட்டிக் நேம்லாம் சொல்லக்கூடாதுங்க, சொன்னால் அவ்வளோதான், சேனலுக்கெலாம் காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அவங்க நேம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா உலகத்துலேயே அவங்க மட்டும்தான் அந்த நேம் வச்சுருக்காங்க போல் இருக்குது. அதனால் நாமெல்லாம் அந்த நேம் யூஸ் பண்ணக்கூடாதான். அது ஏன் அவங்க அப்படி ஒரு இது ப புட்டிக் அப்படிங்கிறது நார்மலாக எல்லா ட்ரெஸ்ஸு கடையோட பேரும் புட்டிக்ஸ் தான். அதே மாதிரி அவங்க ஒரு நேமை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த உலகத்துலேயே அந்த ஒருத்தங்க தான் அந்த நேம் வச்சுருப்பாங்களா? அப்படி ஒன்றும் இல்லையே. அவங்க காப்பிரைட் கொடுக்குறாங்கனாலும் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு அதை இந்த யூடியூப்பும் காப்பிரைட் அடித்தா உடனே காப்பிரைட் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. நான் என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை இப்போ அவங்க அவங்க வீடியோஸை நம்ம தான் பார்க்குறோம், நம்ம தான் லைக் பண்ணுறோம், நம்ம தான் ஷேர் பண்ணுறோம். ஆனால் அவங்க நம்மளே திருப்பி அடிக்கும்போது நம்ம ஏன் அவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணணும், நம்ம ஏன் அவங்க வீடியோவை ஷேர் பண்ணணும், நம்ம ஏன் அவங்க வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடணும், வாவ் சிஸ்டர் பியூட்டிஃபுல் அப்படி என்ன எனக்கு சரியாகவே அது புரியலைங்க. என்ன பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்? யாருமே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வச்சு நல்லா மேக்கப் போட்டுட்டு நல்லா அந்த ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுட்டு ஃபில்டர் போட்டு எடுத்தால் எல்லாருமே வா பியூட்டிஃபுல்லாக தான் இருப்போம். அதுவும் இல்லாமல் அந்த ஐஃபோன் கேமரா அந்த இது அவங்க வச்சுருக்க அந்த குவாலிட்டி மொபைல் அதில் எடுத்தால் வாவ் பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். யாருமே இல்லாமலாம் இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகு தான். அவங்க கட்டுற சேரீ அவங்களுக்கு அழகு தான். அவங்க கட்டின சேரீயை தான் நாமளும் கட்டணும், அப்போ தான் அவங்கள மாதிரி அழகாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதுதான் தப்பு.